என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் தேவைகளை சந்திக்க பணம் அவசியமாக இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நீ பணம் பற்றிய கவலையோடு ஜெபித்த நாள்களும் யாரிடம் சொல்ல முடியாமல் மனத்துக்குள் அழுத்தப்பட்ட தருணங்களும் எனக்குத் தெரியும். இன்று நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். பணம் வரும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆசீர்வாதமுள்ளான், அவர் தரும் ஆசீர்வாதத்தில் துன்பமில்லை. நீதிமொழிகள் 10:22. என் ஆசீர்வாதத்தால் வரும் பணம் நிலைத்ததாய் இருக்கும். அது உனக்கு சாந்தியும் சமாதானமும் தரும். உலகம் தரும் பணம் சில நேரங்களில் மன அமைதியை கெடுக்கலாம். ஆனால் நான் தரும் பணம் உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் உயர்விற்கு அழைக்கும். நீ என்னை முதலில் தேடு, என் ராஜ்யத்தையும் நீதியையும் நாடு. பின்பு எல்லாவற்றையும் உனக்கு தேவையான பொருளாதார வளமையும் நான் சேர்த்துத் தருவேன். உன் உழைப்பில் நான் ஆசீர்வாதம் வைப்பேன். உன் கைகளால் செய்யும் வேலை வளர்ந்து வளரும். உன் வியாபாரம் விரிவாகும். உன் சம்பளம் உயரும். உன் பொருளாதார நிலை பலப்படுத்தப்படும். நீ யாரோடுமில்லாமல் தனியாக போராடுகிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் நினைவு வைத்துக்கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் தேவையை நான் அறிந்திருக்கிறேன். நீ என்னிடம் கண்ணீரோடு வேண்டியதற்காக என் கரம் உன் பக்கம் விரைந்து வருகிறது. நீ நேர்மையுடன் வாழ்ந்ததற்காக நான் உனக்கு பொருள் வளங்களைத் தருகிறேன். நீ விசுவாசத்துடன் நடக்கிறாய். அதனால் உனக்கு பின்தங்கிய எல்லா பொருள் ஆசீர்வாதங்களும் விரைந்து உன்னை எட்டும். நீ இன்று பார்த்துக் கொண்ட கணக்குகளில் தட்டுப்பாடு இருந்தாலும் நாளை அதை முடிக்க இயலும் வண்ணம் பணம் உன்னை தேடி வரும். நான் தான் உன் வளத்தின் ஊற்று. உன்னுடைய பொருளாதார பிரச்சனைகளை நான் சுமக்கிறேன். உன் தேவைகளை நான் தீர்க்கிறேன். நீ பயப்படாதே. நான் சொல்கிறேன், பணம் வரும்.